ஊருக்கும் உலகுக்கும் காவல் இருப்பா. ஆயிரம் கண்ணி அந்த தாயையே எண்ணி நீ சட்டிய தாங்கு ரெண்டு கையில வாங்கு. மாதவா சோதரி முத்து மாரிதான், தாண்டவம் ஆடினால் பத்ரகாளிதான். ஆயி மகமாயி அவ தாய்க்கெல்லாம் தாயான தாயி. அம்மான்னு சொன்னாலே போதும், அன்பென்னும் வெள்ளம் தான் போதும். சிம்மவாகினி ஆத்தா சப்தரூபிணி, அன்னபூரணி ஆத்தா சர்வகாரணி. ஆயி மகமாயி.
நமது இளம்பிள்ளை கிராமத்தில் காந்தி நகரிலே வேண்டியோருக்கு வேண்டிய வண்ணம் வாரி வழங்கக்கூடிய நாகர்தேவி திருக்கோயிலே வருடா வருடம் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி என சொல்லப்படுகின்ற விசேஷ வைபவமானது வருடா வருடம் இந்த திருக்கோயிலே நடைபெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு அந்த வருடமே சீக்கிரம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணம் ஆகாதவருக்கு சீக்கிரமே இந்த திருக்கோவிலுக்கு வந்தால் திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா விதமான நற்பெருகளும் இந்த திருக்கோயிலே பக்தர்கள் வருகிறார்கள். இந்த கோயிலே சிறப்பு அம்சம் என்னவென்றால், பக்தர்கள் பாலபிஷேகம் அவரவர்களே அவர்கள் பாலபிஷேகம் இந்த திருக்கோவிலே நடைபெறுகிறது. இந்த திருக்கோவிலிலே வருடத்திற்கு இரண்டு விசேஷ வைபவம் நடைபெறுகிறது. சித்திரை மாதத்திலே வரக்கூடிய நாகர் பண்டிகை என சித்திர மாத சித்திர கோவில் சித்திர கோவில் சிறப்பு முடிந்து வரும் செவ்வாய்க்கிழமையிலே இந்த கோவிலே வருடா வருடம் பண்டிகை நடைபெறுகிறது. ஆடி மாதத்திலே இந்த நாகபஞ்சமி, கருட பஞ்சமி விசேஷம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்களும் எல்லா ஊரிலிருந்தும் திரளாக வந்து அம்மனை தரிசித்து சென்று கொண்டுள்ளார்கள். வெங்கடேஷ் சாஸ்திரி.